ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சொரக்காய் மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் இந்த சின்ன சைஸ் சொரக்காய் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் இலசா நல்லா இருக்குது. நீங்கள் கொஞ்சம் முத்திந்தா இருந்தாக்கா அந்த உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் நீங்கள் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து விதையெல்லாம் இல்லை, ரொம்ப இலசாக இருக்குது. அதனால் நான் விதையெல்லாம் எதுவும் எடுக்கல, அப்படியே கட் பண்ணுறேன். இது வந்து சின்ன சின்னதாக நல்லா க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது சின்ன ஜாரில் நான் வந்து அரை மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், ஒரு 5-6 மிளகாய், பச்சை மிளகா, இது வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கின்னு கடுகு சீரகம்லாம் போட்டுக்கலாம். போட்டுக்கின்னு ஒரு 2 வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு 3, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கின பிறகு சொரக்காயை போட்டுக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இந்த சொரக்காய் போட்டுக்கலாம். சொரக்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். கொஞ்சமாக அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது இலசாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். உப்பு சொரக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆன பிறகு பார்க்கலாம். சொரக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. நல்லா வெந்திருக்குது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கினேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். தேங்காய் ஊற்றி பாருங்கள், 2 நிமிஷம் ஆச்சு. ஓரளவுக்கு கொதிக்குது. இப்போ வந்து நல்லா ஒரு அரை கப்பு தயிர் இருந்தால் நல்லா அடைச்சி வச்சுக்கோங்க. அதை இதில் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடலாம். இப்போ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சி. நம்ம இறக்கிடலாம். இது வந்து சுட சுட சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட. நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குதுன்னுட்டு.